டேய் கதிரு, சாப்பிட்டுட்டு போடா.
நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து சாப்பிட்டுக்கிறேன். எனக்காக யாரும் வெயிட் பண்ண வேணாம். நானே எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கிறேன்.
பாத்தியா, அம்மா அம்மான்னு என் பின்னாடி சுத்திக்கிட்டு இருந்த பையன் முகத்தை பார்த்து பேசி இன்னைக்கு எத்தனை நாள் ஆச்சு தெரியுமா? ஏதோ எதிரிக்கிட்ட பேசுற மாதிரி பேசுறானே. ஏமா, நான் ஏதோ அவனுக்கு கெட்டது பண்ண மாதிரி நினைக்கிறான். அவனை பாதிக்கிற மாதிரி ஏதாவது நான் அவனுக்கு செய்வேனா? இதை ஏன் அவன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான்? எப்பவும் இப்படிதான் இருப்பானா? என்கிட்ட பேசவே மாட்டானா? உன்கிட்ட போய் நான் கேக்குறேன் பாரு, நீயும் என் நிலைமையில தானே இருக்க. நான் செஞ்சது நல்லதுக்கு தானே. உங்க ரெண்டு பேருக்கும் கண்டிப்பா ஒரு நாள் புரியும்.